நம்ம கூச்சப்படுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேடையேற கூச்சப்படுறோம் அல்லது ஒரு நம்ம திறமையை வெளிப்படுத்துறதுக்கு கூச்சப்படுறோம் அப்படின்னா கூச்சம் ஏன் வருது அப்படின்னா, நம்ம வந்து சில இழிவான செயல்களை நம்ம செய்கிறோம். ஒரு இழிவான மனப்பான்மை தான் கூச்சத்துக்கு காரணமாக இருக்குது. நேர்மை இல்லாமல் இருப்போம், அல்லது சோம்பேறியாக இருப்போம், நேர்மை இல்லாமல் உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருப்போம், உணவில் கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிடுவோம், நம்ம உடம்புக்கு தீங்கு தருகிற உணவுகளையும் நம்ம சாப்பிடுவோம், அதனாலேயும் கூச்சம் வரும். அதனால் நேர்மை இல்லாமல் இருப்போம். நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்க, கமிஷன் அடிக்கிறீங்க, அல்லது உங்கள் வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்ய மாட்டீங்க, ஓபி அடிக்கிறீங்க, இப்படி நேர்மை இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி வந்து கள்ள தொடர்பு அது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் செய்கிறது, இது மாதிரி இதெல்லாம் கூச்சத்தை ஏற்படுத்தும். அதனால் கூச்ச சுபாவங்கிறது வந்து ஏன் மக்கள் கூச்சப்படுறாங்க, திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஏன் கூச்சப்படுறாங்க? இன்றைக்கி வேடிக்கை பார்க்குறவங்களா தான் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு கூச்சப்படுறாங்க நிறைய பேர். அப்படின்னா காரணம் என்னது? கூச்சப்படுற மாதிரியான அவங்ககிட்ட ஒரு கூச்ச சுபாவம் இருக்குன்னா கூச்சப்படுற மாதிரியான செயல்களை அவங்க செய்கிறாங்க. ஒரு கூச்சப்படுகிற வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். கூச்சப்படுகிற ஒரு மனப்பான்மை, ஒரு மனம் செயல்களை அவங்க செய்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது நேர்மை. அப்போ கூச்சத்தை நம்ம விளக்கணும் அப்படின்னா நேர்மையாக இருந்தாலே முடியும். நேர்மையாக இருக்கணும், இந்த உறவுகளுக்கு உண்மையாக இருக்கணும். ஒரு கணவன் மனைவியாக அந்த மனைவி அவங்களுக்குள்ள உண்மையாக இருக்கணும், பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும், நண்பர்கள்ட்ட உண்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் ரொம்ப நேர்மையாக இருக்கணும். அப்புறம் உணவில் நேர்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நன்மை செய்கிற உணவுகளை சாப்பிட்றது தான் உணவில் நேர்மையாக இருப்பது என்று பொருள்படும். அந்த மாதிரி உணவில் நாம் நேர்மையாக இருக்கணும். இப்படி நேர்மையாக இருந்துட்டாலே, பிறருக்கு துன்பம் தராமல் நம்ம நேர்மையாக இருந்துட்டாலே நமக்கு கூச்சம் போயிடும். பிறரை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கணும். பிறரை சந்தோஷப்படுத்தும் போது நமக்கு கூச்சம், அப்போ அதுக்கு தடையாக இருக்கிறது இது கூச்சம் தான். அப்போ கூச்சத்தை இழக்கும்போது பிறரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, மற்றவங்க சிரிக்கிற மாதிரி, மற்றவங்களை சிரிக்க வைக்கணும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம கோமாளியாக மாதிரி மற்றவங்கள நம்ம சிரிக்க வைக்கிறோம். நம்ம கூச்சத்தெல்லாம் போயிட்டு கூச்சம்லாம் இல்லாமல் ஒரு கோமாளியாக மாதிரி நம்ம அவங்கள சிரிக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க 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 கூட சந்தோஷப்படுவாங்க. ஆக நம்மளை சிரிக்க வைக்கிறக்கா அவர் கோமாளியாக மாறுறாரு அப்படிங்கும்போது அந்த அந்த கோமாளியாக மாறுறதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம கூச்சப்பட்டிருப்போம். அதனால் கூச்சங்கிறது எதனால் ஏற்படுதுன்னா, நீங்கள் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் கூச்சத்தை வந்து தவிர்க்க முடியும். நேர்மை இல்லாமல் உங்களுக்கு வந்து கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றீங்க அப்படின்னு, அப்புறம் வந்து நேர்மையாக பணத்தில் லஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூச்சம் வந்துடும், கூச்சங்கிறது வந்துடும். அதனால் கூச்சத்தை போக்கணும் அப்படின்னா நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் கூச்சத்தை போக்க முடியும். கூச்சத்தை போக்குனா மட்டும்தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன தடை? சிரிக்கணும்னா முதல்ல கூச்சம் இருக்கக்கூடாது. பிறரை சிரிக்க வைப்பதற்காக நம்ம கோமாளியாக மாறி மற்றவங்க சிரிக்க வைக்கணும். அவங்க சிரிக்கிறத பார்த்து நாம் சிரிக்கணும் முதல்ல. அப்போ தான் நம்ம காமெடி சரி. இல்லைன்னா நம்ம ஒரு காமெடி பீஸாக மாறிடுவோம். மற்றவங்க சிரிக்கிறாங்க, எனக்கு சிரிப்பு வர மாட்டேங்குது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆகிடும். மற்றவங்களும் சிரிக்கிறாங்க, நமக்கும் சிரிப்பு வருது அப்படின்னா அவங்க நம்மளை பற்றி ஒரு காமெடி பீஸாக நினைக்கல, நம்மளை பெருமையாக நினைக்கிறாங்க, நம்முடைய கற்பனை திறனை வியந்து பார்க்குறாங்க. அதனால்